Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெற வேண்டும் என்ற வேண்டுதலுடன் தான் இந்த பதிவினை நாங்கள் தொடங்குகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இன்றைய தினம் கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அதன் காரணமாக எந்த விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை மேலோட்டமாக தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் செயல்பட முடியும். அதற்காகத்தான் இந்த பதிவினை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நிலையிலும் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமையாக இந்த கிழமை இருக்கிறது. அம்மன் வழிபாட்டிற்குரிய நாளாக இந்த நாளினை எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை பஞ்சமி திதி நாளை அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு மணி வரை இருக்கிறது. இன்று முழுவதுமே பஞ்சமி திதி தான். அதனால் சுபகாரியங்களை சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அது ஆதாயத்தை உண்டாக்கும். அஸ்தம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு சாதகமான பலன்களையே உண்டாக்கும். இன்று பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த நாளாக இருக்கிறது. இதுவும் சிறப்பென்றே சொல்ல வேண்டும். எல்லா வகையிலும் இன்று பஞ்சமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், அமிர்த யோகம், சித்த யோகம் என்றிருப்பதால் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை இன்று நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை, குளிகை காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. பொதுவாக இன்று நல்ல பணிகளை மேற்கொள்ள முயற்சிப்பவர்கள் காலை ஏழரை முதல் பத்தரை மணி வரை அதற்காக நேரத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று சூலம் என்று பார்க்கின்ற போது மேற்கு திசைக்கு சூலம், அதற்கு பரிகாரமாக வெள்ளம் கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் கும்பராசினருக்கு. கும்பராசினர் முடிந்தவரை இன்று எச்சரிக்கையாக, கவனமாக, நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் சிறு சில தடைகளையும் சங்கடங்களையும் வீண் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முடிந்தவரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். இன்றைக்கு சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தொன்பது மணிக்கு. அம்மனை நினைத்து வழிபடுங்கள், அம்மனை வழிபடுங்கள். குடும்பத்தினருடன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், எண்ணங்கள் வெற்றியாகும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
மேஷம் ராசினருக்கு இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கப் போகிறது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சிகள் இன்று வெற்றி அடையப் போகிறது. வம்பு வழக்குகள், கோர்ட்டு விவகாரங்கள் எல்லாம் இன்று உங்களுக்கு சாதகமாக முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகிட வாய்ப்புகள் இருக்கிறது. மருத்துவ சிகிச்சையின் காரணமாக சில நோய்களுக்கு இன்று தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தனித்தன்மையும் செல்வாக்கும் உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாம் இன்று உயரும். வருமானம் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். வழக்குகள் சாதகமாகும். பணிபுரிகின்ற இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் லாபமாக முடியும். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான, யோகமான, லாபமான நாளாகவே இருக்கப் போகிறது. ஆடி வெள்ளியாகவும் இருக்கிறது. அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நன்மையை மேலும் அதிகரிக்கும். ரிஷபராசி நண்பர்களே, ஏதாகிலும் ஒரு கிரகம் எப்பொழுதாவது உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையில். இன்றைய நாளில் பார்க்கின்ற போது ஜென்ம குருவாக இருந்தாலும் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரித்தாலும் குருமங்கள யோகம் அது உங்களுக்கு மேலும் நன்மையை உண்டாக்கும் என்று சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகி கொண்டே இருக்கும். எந்த விதமான தடைகளையும் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சிகள் மேற்கொள்கின்றீர்களோ அந்த முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாகும். நினைத்த காரியங்கள் சாதகமாகிடக்கூடிய நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன தடைகள் உங்கள் வேலைகளில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கவனமுடன் செயல்படுவது நன்மையாக இருக்கும். எதுவாக இருப்பினும் தடைகளை முறியடித்து எதிர்பார்த்த லாபத்தை உங்களால் அடைய முடியும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை இன்று செலுத்த வேண்டியதாக இருக்கும். அவர்களுக்காக வைத்தியம் பார்ப்பது, அவருடைய நலனில் அக்கறை கொள்வது போன்ற நடவடிக்கைகள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். இந்த நாளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வருமானம் உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன், பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் குரு என்ற நிலைப்பாடு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும், முயற்சிகள் எல்லாம் சாதகமாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்த சந்தோஷம், எதிர்பார்த்த மகிழ்ச்சி என்பதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பணிபுரியும் இடத்தில் மட்டும் சில நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக செயல்படுங்கள். நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். வருமானத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாகவே இருக்கும்.
கடக ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாகவே, வெற்றியினை அடையக்கூடிய நாளாக இருக்கப் போகிறது. வழக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் குரு சஞ்சரிக்கின்றார்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற இருவருமே உங்களுக்கு நன்மைகளை வழங்கிடக்கூடிய நிலையில் இருப்பதால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களை எதுவும் செய்து விடாது என்பதை பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு மேலாக மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை அடைய வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். நேற்று வரை இருந்த சோதனைகள் எல்லாம் விலகி சாதனைகள் படைத்திடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கும் மேலாக உங்கள் ஜாதகத்தில் தடைகள் இருக்கிறது என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தெளிவடைந்து கொள்வது நன்மையாக இருக்கும். நேரம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதற்கும் மேலாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் மூன்றாம் இடத்தில் சந்திர பகவானும் சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு மேலும் வெற்றியையும் ஆதாயத்தையும் உங்களுக்கு உண்டாக்கும். உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்கும். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு என்பது மேலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், நன்மைகளை அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. சிம்ம ராசி நண்பர்களே, ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் இரண்டாம் இடத்தில். வரவு செலவு என்பது எதிர்பார்த்த அளவிற்கு இன்று உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய அளவிற்கு இருக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாளில் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு வாருங்கள். பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் பத்தாம் இட குருவின் பார்வை உங்களுடைய குடும்பத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் உண்டாவதால் நெருக்கடிகள் விலகும். நான்காம் இடத்திற்கும் கிடைப்பதால் உங்களுடைய சந்தோஷம், எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைத்திடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். ஆறாம் இடத்திற்கும் குரு பகவான் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் எதிர்ப்புகள் இல்லாத நிலை இக்காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் போகக்கூடிய நிலையும் இப்பொழுது ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. கன்னி ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகளில் இன்று நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த முடிவினை எடுத்தாலும் எந்த வேலைகளை மேற்கொண்டாலும் அது தெளிவாக இருந்துவிட்டால் அதில் உங்களுக்கு எளிதாக வெற்றி கிடைக்கும். இல்லையெனில் குழப்பங்களை சந்தித்தால், குழப்பங்களுக்கு ஆளானால் அதற்கு அவற்றிலும் தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த இரண்டு நிலைப்பாடுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும், வரவை அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் என்பதால் இன்று உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கப் போகிறது. துலாம் ராசி நண்பர்களே, வழக்கமாகவே நிறைய சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று சந்தித்து கொண்டு வந்தாலும் இன்று கூடுதலாக சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திடக்கூடிய நிலையாகத்தான் உங்களுக்கு இருக்கும். இன்று எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இருந்தாலும் இரண்டு விதமான சாதக நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஒன்று, ஆறாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவான் எல்லா விதமான சங்கடங்களையும் நீக்கி வைத்து பிரச்சனைகளை போக்கி வைத்திடக்கூடிய அளவிற்கு ராகு பகவானின் சஞ்சாரம் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம் எல்லாவற்றிலும் உங்களுக்கு முன்னேற்றமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கும். இருந்தாலும் செலவுகள் ஒரு பக்கம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நாளில் வரவு செலவில் மட்டும் கவனமாக இருங்கள். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். கடன் கொடுத்தால் அது திரும்பி வருவது சந்தேகம் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய தொழிலை மட்டுமே கவனித்து வருவது இன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களே, பொதுவாகவே ஒரு யோகமான காலகட்டம் தான் இப்பொழுது உங்களுக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் எந்த விதமான நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் உங்களை எதுவும் செய்து விட முடியாது என்பதை பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ராசிநாதனும் குரு பகவானுடன் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி இருப்பதால் பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். எண்ணத்திற்கும் மேலாக ஒன்பது பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த கேது பகவான் பதினொன்றாம் சஞ்சரிக்கிற போது அவருக்கும் குரு பகவானின் பார்வை உண்டாகிறது. இன்று பதினொன்றாம் இடத்தில் தான் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அப்ப குரு சந்திர யோகமும் இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. அதனால் இன்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், ஈடுபடும் வேலைகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கிறது. தனுசு ராசி நண்பர்களே, பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்று தொழில் சிந்தனை கொஞ்சம் மேலோங்கும். எதிர்பார்ப்புகளை எப்படி அடைவது என்ற எண்ணம், திட்டம் என்பதெல்லாம் இன்று உங்களுக்கு உருவாகும். இன்று ஆடி வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கிறது. இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மேலும் உங்களை பாதுகாக்கும். எந்த கிரகம் எங்கே சஞ்சரித்தாலும் சரி, ஒரு ஆதாயம் இன்று உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார் என்பது சங்கடமான பலன்கள் என்றாலும், ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார் என்ற நிலைப்பாட்டின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், செல்வாக்கு உயரும், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும், வம்பு வழக்குகள் இல்லாத நிலை இப்பொழுது உருவாகும். இந்த காலகட்டம் பொதுவாக பார்த்தால் உங்களுக்கு ஒரு யோகமான லாபமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தை இன்றைய நாளிலே சரியாக திட்டமிட்டு செயல்படுங்கள். தொழிலை விருத்தி செய்ய முடியும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். மகர ராசி நண்பர்களே, எல்லா வகையிலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டி கொண்டிருக்கின்ற காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிந்து விட்டது. ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் ஞானம் மோட்சக்காரனான கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். தெய்வ அருள் என்பது பரிபூரணமாக கிடைத்திடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கு. நீங்கள் செய்த புண்ணியங்கள் ஒவ்வொன்றும் இப்பொழுது உங்கள் பலனாக கிடைத்து கொண்டிருக்கும். அனைத்திற்கும் மேலாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் குரு என்ற நிலை, எந்த விதமான சங்கடங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலை வராது என்பதை உறுதியாக நீங்கள் நம்ப முடியும். எந்த வேலைகளை கையில் எடுத்தாலும் அதில் வெற்றி பெற முடியும். இந்த காலத்தில் உங்களால் ஆதாயம் காண முடியும். முயற்சிகள் மட்டுமே இப்பொழுது உங்களுக்கு தேவையாக இருக்கும். ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக நீங்களே உழைக்க தொடங்கி விடுவீர்கள். வேலைகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கூட ஏற்படும். புதிய தொழிலில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே கிளையை தொடங்குவது, அதில் ஆதாயம் காண்பது போன்றவற்றிற்கெல்லாம் ஏற்ற மாதமாக, ஏற்ற வாரமாக, ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளில் இறை வழிபாடு மேலும் உங்களுடைய வேலைகளை சுலபமாக்கும், லாபத்தை அதிகரிக்கும், நன்மைகளை உண்டாக்கும். கும்பராசி நண்பர்களே, என்னதான் பிரச்சனை வந்தாலும் சமாளித்திருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக இருக்கிறது. கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், வேலை பளு இருக்கும், போராட்டமான நிலை இருக்கும். மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக செயல்படுவது இன்று நன்மையாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் அதிகபட்ச அக்கறை தேவைப்படுகின்ற உங்களுக்கு அலட்சியமாக இருந்துவிட்டால் அது சோதனை ஏற்படுத்திவிடும். கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்ற நிலை உங்களுக்கு நன்மையை அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்து சூரியன் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித் தருவார், ஆற்றலை அதிகரிப்பார், எதிர்ப்புகளிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். உடலில் இருந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். எல்லா விதமான நன்மைகளையும் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருப்பதால் செயல்களில் எச்சரிக்கை அவசியம். மீன ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அந்த சப்தமஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வையும் உண்டாகிறது. குரு பகவானின் பார்வை சப்தமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும், தொழில் விருத்தியாகும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் இடத்தில் இன்று செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவானின் பார்வைகள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும். இன்னும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பண சங்கடம் என்பது இப்போது இருக்காது, மனசங்கடம் என்பது இப்போது இருக்காது. எல்லாவற்றிலும் வெற்றி காணக்கூடிய நிலை, ஆதாயம் காணக்கூடிய நிலைதான் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. தெய்வ அருளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே கிடைக்கப் போகிறது. பெரியோர்களுடைய ஆதரவு, அனுசரணை என்பதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதன் காரணமாக நீங்கள் நினைப்பதை நடத்தி கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் உங்களுக்கு யோகமான காலமாகவே இருக்கும். இன்று ஏழாம் இடத்தில் சந்திரனும் சஞ்சரிக்கிறார் என்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரித்திடக்கூடிய நிலை இருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு பூர்த்தியாகிடக்கூடிய நிலையும் இன்று இருக்கிறது. இன்று ஆடி வெள்ளியாக இருக்கிறது. முடிந்தவரை குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.